மா யோசிச்சு பேசுமா, நீ பாட்டுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. சரி வீடு, நான் பாத்துக்கிறேன் எந்த பிரச்சனையா இருந்தாலும். நீ கிளம்பு முதல்ல. வரி கௌசி, நீயும் சரிதான் போச்சு சரிதான் போச்சு, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும், பார்த்துக்குவோம். இப்படி ஏழ்மைப்பட்ட குடும்பத்துல இருந்துட்டு ஒரு வசதியும் இல்லாம நீ எப்படி வாழ்ற? எனக்கு அதுவே நினைச்ச கஷ்டமா இருக்குடி கௌசி. எப்படி வாழ்றேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வாடினாலும் வரவும் மாட்டேங்கிற. உன் இஷ்டத்துக்கு இங்கே தான் இருப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணிக்குவேன், நீ எதுவும் கேட்காதங்கிற. எப்படி நான் கேட்காம பார்க்காம உன்னை இப்படி விட்டுட்டு நான் போக முடியுமா? பண்றது எதுவுமே பிடிக்கல. உன்னை நிம்மதி அவங்க வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சொந்த அப்பா வீட்டுக்கு, சொந்த அப்பா வீட்டுல விசேஷம் நடக்குது, அந்த விசேஷத்துக்கு உன்னை விட மாட்டாவ. அப்ப இவ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருப்பாவ? ஆ நினைச்சு பாரு. சொந்த அப்பா அம்மா வீட்டுல விசேஷம் நடக்கும்போது எந்த மருமகனாதி சரி பொண்டாட்டியை கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கலாம் இல்லையா? சரி விட முடியலையா, பொண்டாட்டியை ஒரு ஆட்டோவோ எதுவோ அனுப்பி விட்டு போயிருமா அப்படின்னு சொல்லலாம், என்னால் வர முடியல அப்படின்னு. எதுவுமே இல்லாம நீ போகக்கூடாது, உன்னை போகவும் விட மாட்டேன், உன்னை பாரு என்ன பண்ற அப்படின்னு சொல்ற மாதிரி உன்னை விட்டா என்னடி இதெல்லாம் அர்த்தம்? அப்போ வேணும்னே உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி தானே எனக்கு தெரியுது. இங்கே பாரு கௌஷி, நீ எப்படி நினைக்கிறோ எனக்கு தெரியாது, இந்த குடும்பம் உனக்கு சரிப்பட்டு வராது. நானும் உன்கிட்ட பல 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 தடவை சொல்லிட்டேன், சரி வராதுடி சரி வராது கௌஷி அப்படின்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். ஆனால் நீ என் பேச்ச ஒரு நாளும் கேட்க மாட்டேங்கிற. நீ வச்சதுதான் சட்டங்கிற. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடி. இப்போ என்ன என்னங்கிற, வரியா இல்லையா என் கூட? மா நான் தான் சொல்கிறேன்ல, என்னோட ஃபேமிலின்னு நீ ஆகிப்போச்சு. நான் என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தான் ஃபேஸ் பண்ணணும், நான் தான் முடிவெடுக்கணும். நான் பார்த்துக்கிறேம்மா எந்த பிரச்சனையாக இருந்தாலும். நான் என்னம்மா பண்ணேன், இப்படி பண்ணுறாங்க தான் இல்லைன்னு நான் சொல்லலை. சரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இப்படி பண்ணுற மாதிரி ஆயிட்டு அதவே திரும்ப திரும்ப பேசி சண்டை போடுறதுக்கு பதிலாக நான் புரிஞ்சுக்கிறேம்மா, நான் பாட்டுக்கு இங்கே இருக்கேன், நீ கோவப்படாமல் வீட்டுக்கு கிளம்புமா, நான் நாளைக்கு கூட வரேன். இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இப்படி போகிறது நல்லா இருக்காதும்மா, நீ போ, சொல்கிறத கேளுமா. மா உன்கிட்ட தான் சொல்கிறேன், சொல்கிறத கேளு. இங்கே பாரு, நீ என்ன வேணாலும் சொல்லுவேன், நான் அதெல்லாம் கேட்டுட்டு இருப்பேன்னு நினச்சியா? அதெல்லாம் சரி வராது, அதெல்லாம் கேட்டுட்டுலாம் நான் இருக்க முடியாது. உன் வேலையை பார்த்துட்டு இரு, என் கூட வரதுன்னா வா, இப்போதான் நான் இங்கேருந்து போவேனே.
உங்க பொண்ணை நாங்க என்ன பண்ணிட்டோம்னு இவ்வளோ சவுண்ட் விட்டு பேசுதியா?
எப்பா தம்பி, உன்கிட்ட நான் பேசவே வர கிடையாது, நீ எதுவும் வாயை திறக்காத.
நான் வாய் திறக்காம வேற யாரு பேசுறதா? சொன்னா பேச வரக்கூடாதா?
உன் வேலையை பாருப்பா, எல்லாம் எங்களுக்கு தெரியும். என் பிள்ளை உன்னை நம்பி ஏமாந்ததுக்கு நல்லா இதுவும் பண்ணுவ, இதுக்கு மேலேயும் பண்ணுவ. ச்சே,
இங்க பாருங்க, உங்க பொண்ணை நான் எந்த கொடுமையாவது படுத்துனேனா, இல்லை டார்ச்சர் பண்றேனா, இல்லை நான் என்ன பண்றேன் அவளை? ஆ, அவ இஷ்டப்படி தானே இந்த வீட்டில் இருக்கா. அதை பண்ணு இதை பண்ணு, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு நான் ஏதாவது சொல்றேன்னா?
அடிக்காத சரியா? அது பாட்டுக்கு ஒரு மனசுக்கு இதமாக இருக்குமே, மைண்டு ரிலாக்ஸாக இருக்குமேன்னு சொல்லி வேலைக்கு போச்சு. அந்த வேலைக்கு போகக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வேலையை நிறுத்திட்டேன். என் பிள்ளைய வேலைக்கு விட்டியா? வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வேலையை நிறுத்திட்டேன். அப்புறம் என்னமோ ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணலாங்கிற, நீ என்ன பண்ணல சொல்லு? அது அழகா வேலைக்கு போறேன்னு தானே சொன்னுச்சு, விட்டியா? என்னமோ கொடுமைப்படுத்தாத மாதிரி பேசுறியா? இந்த வீட்டில் என்ன வசதி இருக்கு சொல்லு? ஆனாப்புல ஒரு ஃபேன் இருக்கா? நான் ஒரு ஏசி வாங்கி கொடுத்தேன். அந்த ஏசிக்கு உங்களால் கரண்ட் பில்லு கட்ட முடியலன்னு அதை இது இப்படி பண்ணி பண்ணி வச்சுட்டே போடக்கூடாதுன்னு. என் பிள்ளை அதையும் கேட்டுட்டு தானே இருக்கு.
அதுவும் போட மாட்டேங்குதுல்ல. உங்கள் பேச்சை கேட்டுட்டு தானே அதுவும் இருக்குன்னு நான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப ஏன் என் பிள்ளைய போட்டு கஷ்டப்படுத்துதியா? சே, இவ ஒரு அறிவு கட்டவா. இவ்வளோ தூரம் சொல்கிறானே, சரிம்மா நான் வரேன்னு வாராள பாரு. இவ இஷ்டத்துக்கு தான் ஆடுறேங்கிறா. ஏண்டி கூப்பிட்றல்ல, வந்து தொலைஞ்சானடி. இந்த வீட்டில் தான் குப்பை கொட்டணுமா நீ? நான் ஒரு நல்ல வாழ்க்கையை பார்த்து அம்மா உனக்கு அமைச்சு வைக்கிறேம்மா. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ என் கூட வந்துரு. ஏன் இப்படி இருக்க? நான் ஒன்று இன்னைக்கு கூட்டிகிட்டு போகாமல் விட மாட்டேன். இங்கே பாருமா முல்ல, நானும் வாயை திறக்கக்கூடாது, எதுவும் நம்ம பேசக்கூடாதுன்னு நானும் அமைதியாக இருக்கம்மா. ஆனால் என்னால் வாய் பேசாமல் திறக்காமல் இருக்க முடியலை. ஏன்னா இங்கே பாருமா முல்ல, நான் பேசுனது ஏதாவது உன் மகளை பேசியிருந்தாவோ வச்சிருந்தாவோ மன்னிச்சிருங்க, சரியா? இங்கே பாரு கௌசி. ஐயோ அத்தை, நீங்களும் அரவிந்தும் என்னை யாரும் பேச கிடையாது. நீங்கள் எதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க? யாரும் யாரையும் பேசலை, சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் பாட்டுக்கு இருங்க அத்தை. சும்மா அம்மா தான் சத்தம் போடுதுன்னா நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் விடுங்க, பார்த்துக்கலாம். ஓ மகளே எங்களை குத்தம் சொல்ல மாட்டேங்குது. நீ ஏமா அப்படி பேசுகிற? நீ அந்த பிள்ளை தான் வரலைன்னு சொல்லுதில்ல, அந்த பிள்ளைக்கு இங்கே இருக்க பிடிச்சிருக்குதாம்மா. நாங்கள் அந்த பிள்ளைய எந்த தொல்லையும் பண்ணுறதும் கிடையாது. நீ ஏன் வா வா வான்னு அந்த பிள்ளையை பிடிச்சி கூப்பிடுத? எல்லாரும் கூட்டு களவாணி மாதிரி நடிக்காது. என்ன உங்களுக்கு ஏத்தாப்புல என் பிள்ளையை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குல்ல, அதை சொல்லணும். உங்களை சொல்லியெல்லாம் கோளாறு இல்லை. சரி மா, உன்கிட்ட தாம்மா சொல்கிறேன், நீ போமா, நான் எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். அரைஞ்சு போடுவேன், அரைஞ்சு பார்த்துக்கோ. என்ன நீ பண்ணுற, என்ன நீ பண்ணுறேன்னு கேட்டேன். இவ்வளோ தூரம் சொல்கிறேன் வர மாட்டேங்கிற. மரியாதைக்கு என் கையை பிடிச்சிட்டு வந்துரு, இல்லைன்னா நடக்கிறது வேற. உன் அப்பாலாம் அங்கே கோவப்படுறாரு. ரெண்டு நாள் பிள்ளை எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? முந்தா நாளே வந்துடுவேன்னு நான் நினச்சேன், வரல. சரி நேத்தாவது நானும் காலையில் வருவேன், மத்தியானம் வருவேன், சாயங்காலம் வருவேன், ராத்திரி வருவேன்னு பார்த்து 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 பார்த்த கண்ணு பூத்து போச்சுங்கிற கதையா உக்காந்துட்டு இருக்கேன். நீ என்னடானா இங்கே இவைகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற. சப்போர்ட்டு ஒரு அப்பா அம்மா வீட்டில் விசேஷத்துக்கு விட மாட்றாங்க, இவங்க வீட்டில் நீ இருந்து வாழணும்னு அப்படின்னு அவசியம் மாடி நமக்கு. வாடி வாடி என் கூட. ஏய் மரியாதைக்கு வந்து.
கௌசி, என்ன உங்க அம்மா கூட போறியா?
அவ வந்தா உனக்கு என்ன, வாய் மூடிட்டு நில்லு.
ஓவரா பேசுது கௌசி, உங்க அம்மா பாத்துக்கோ.
அரவிந்த் நான் போறேன்னு சொல்லலை அரவிந்த், அவங்க தான் பாடப்படுத்துறாங்க.
கௌசி, எதா இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணு. நீ பாட்டுக்கு எடுத்தோ கவுத்தோன்னு பண்ணாத. இப்போ எதுக்கு போற?
எங்கள் அம்மா தான் இழுக்கிறாங்க அரவிந்த், அப்புறம் நின்றுட்டு பிரச்சனை பண்ணவா சொல்கிற? நான் போயிட்டு வந்துடுறேன். இருடா, அவங்க அம்மா கத்தும்போது அவள் என்னடா பண்ணுவா, போட்டு வீடு. அவங்க அம்மாவுக்கு அவளை கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை. வாழ்கிற பிள்ளைய வாழ விடாமல் பண்ணுது. வாழ்கிறது பிடிக்கல போல அவங்க அம்மாவுக்கு, அதனால கூட்டிகிட்டு போகுது. போனால் போட்டு விடுறா, எங்கே போகிற நம்ம கௌசி? உன் மேலே பாசம் இருந்தால் அவள் வரதான் செய்வான். அதெல்லாம் கனவு காணாதீங்க, அவளாம் வரமாட்டா. வாடி வா, நில்லுமா, ஏமா அப்படி டார்ச்சர் பண்ணுற?
அம்மா விட்டுட்டு தான் போயேம்மா, வா வா வான்னு தொல்லை பண்ணிட்டு என்னை இழுத்துட்டு போற மா.
என்னம்மா பண்ணும் இப்படி புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்க அவங்க அம்மா? அவ கூட புரிஞ்சுக்குவா போல, இந்த அம்மா அவங்க அம்மா தான் அப்படி பண்ணிட்டு இருக்கு. எனக்கு அவ்வளோ எரிச்சலா வருது.
என்னப்பா பண்ண சொல்ற? அவங்க அம்மாவோட குணமே பற்றி உனக்கு தான் தெரியுமே, யாராலையும் மாற்ற முடியாதுன்னு தெரியுமே. அதுக்கப்புறம் யார் என்னப்பா பண்ணுறது சொல்லு? யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நீ போ, அவ எங்கே போறா? உன் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கவ வராமல் எங்கே போறா சொல்லு? அதெல்லாம் வந்துடுவா, நீ கவலைப்படாதப்பா.
ச்சே, இவ்வளோ பெரிய விஷயத்தை ஆக்குவாங்கன்னு நான் சத்தியமாக நினைக்கலம்மா. நினச்சிருந்தேன்னா நான் காலையிலே கொண்டு போய் அவளை விட்டுட்டாவது போயிருப்பேம்மா. அதையும் விட்டுட்டேன். என் மேலேயும் சில தப்பு இருக்க தான் செய்யுது. ஐயோ கடவுளே, ஆனால் இந்த அளவுக்கு ஃபே நினப்பாங்கன்னு நான் யோசிக்கவே இல்லைம்மா.
சரி விடியா, பார்த்துக்குவோம். எதுக்கு இப்படி வர வரல அழுகுற? எதுக்கு அழுகுறேன்னு கேட்டேன். அவ்வளோ கொடுமை நடக்குது உன் வீட்டில், பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? வாய்க்கு வாய் எப்படி பேசுகிற பாரு உன் மாமியார்காரியும் புருஷங்காரனும் எல்லாமே என்னை பார்த்துட்டு பேசாமல் இருக்க சொல்கிற அமைதியா? அரைஞ்சு போடுவே அரைஞ்சு. என்ன அங்கேயே இருக்க அங்கேயே இருக்கேங்கிற? அங்கே என்னடி இருக்கா? ஆனாப்பில் ஆனாப்பில் கரண்ட் தான் இருக்கா? என்ன வசதி இருக்கு உனக்கு? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த வீட்டில் நீ எப்படி வாழ்ற என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீ வாழ்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அந்த வீட்டில் வாழ போகிறது நான், நீ ஏன் கவலைப்படுற? நான் தான் வரல வரலன்னு சொல்கிறேன்ல, சும்மா என்னை பிடிச்சி இப்படியே இழுத்துட்டு வர்ற. சொல்லுமா, நான் எப்படியோ இருந்து ஓட்டுவேன்ல, நான் எல்லாம் இருக்கேன், உனக்கு என்ன? ஏதோ நம்பி போயாச்சு அவனை. சரி அவனை நம்பி போயிட்டோமே, இனி விட்டுட்டா வர முடியும்? இல்லை இன்னொரு இன்னொரு இல்லை நான் மனுஷியா நாயா பதினாறு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் சொல்லு? ஒருத்தனை பண்ணா உருப்படியா நல்லதோ கெட்டதோ, பணங்காரனோ ஏழையோ, காசு இருக்கோ இல்லையோ, ஏதோ வாழ்ந்துதாம்மா ஆகணும். அதுக்காக விட்டுட்டா ஓட முடியும் சொல்லு? வந்தாச்சு இருந்தாச்சு, வேற வழி இல்லைல்ல. ஏம்மா நீ வேற. அடே கௌசி, ஏண்டி நேத்து வரல அன்னைக்கு வந்திருக்கா? நீ வேற அன்பு, அவ எங்க வந்தா? நாளில் போய் கூட்டிட்டு வரேன். அத்தை அங்க போனீங்களே, அங்க போன வாக்கில் அவளை கூட்டிட்டு வந்தீங்களா இப்போ? ஏன் கௌசி ரொம்ப மிஸ் பண்ணேன்டி வளகாப்புல. நீ தானே மெயினான ஆளு, உன்னை அந்த சைடு உட்கார வச்சு வளையல் போட்டிருக்கணும். நீ பார்த்தா வரவே இல்லை. ஏண்டி இப்படி பண்ண? எங்க மேல எதுவும் கோவமா உனக்கு? அதாவது சொல்லுடி, கஷ்டமா போச்சு, எதுவும் கோச்சிக்கிட்டாளா நம்ம மேல அப்படின்னு தெரியுமா? ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான். கௌதமும் ஃபீல் பண்ணான், ஒத்த தங்கச்சி அந்த பிளே வரலையே அப்படின்னு சொல்லி. தெரியுமா? ஏண்டி இப்படி பண்ண? நீ வேறடி, எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையே வேற. அந்த பிரச்சனையை எப்படியும் நான் பார்த்துப்பேன்ல. எங்கள் அம்மா என்னை பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வருதுடி சண்டை போட்டு. நான் எப்படி அவங்க மூஞ்சில போய் திருப்பி முழிப்பேன் சொல்லு? என்ன சொல்கிற? அப்போ அத்தையாவது பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்களா உன்னை? ஏன் அப்படி பண்ணீங்க?
ஏம்மா என்னம்மா அன்னைக்கு வந்திருக்க நேத்து வரல, என்னாச்சு? வீட்டில் எதுவும் பிரச்சனையா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா சின்ன சண்டை தான், அம்மா தான் பெருசாக்கிடு.
எனக்கு தான் தெரியுமே, உங்கள் அம்மாக்காரி இதுக்கு தான் போறேன் போறேன்னு துடிச்சாலோ. நான் போ வேணான்னு சொன்னம்மா. இல்லை நான் போய் தான் ஆவேன், இல்லை நான் போய் தான் ஆவேன்னு ஆளுக்கு முன்னாடி தாண்டிட்டு இருந்தா. லாஸ்ட்ல பிரச்சனையா கூட்டிட்டாளா?
ஏமுல்ல, இதுக்கு தான் ஆளுக்கு முன்னாடி போகிறேன் போகிறேன் போகிறேன்ட்டு இருந்தியா? ம் சரி, நீ ஏன் தான் அப்படி இருக்கியோ? என்னதாம்மா பிரச்சனை?
பா, எங்களுக்குள்ள பிரச்சனைப்பா, சின்ன சண்டைப்பா. அவர் நானும் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலன்னு சண்டை போட்டுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அம்மா வந்துருச்சா, அந்த சண்டையை அம்மா பெருசாக்கிடுச்சுப்பா. எவ்வளவோ நான் சொன்னேன், ஆனால் கேட்கவே இல்லை. அம்மா, இந்த நேரத்தில் சண்டையை போட்டுட்டு வீட்டுக்கெலாம் வரக்கூடாதும்மா, நான் பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருந்து சமாளிச்சுக்கிறேன்னு நான் சொல்கிறேன்ப்பா. ஆனால் அம்மா கேட்கவே மாட்டேன்ருச்சு. அது இஷ்டத்துக்கு என்னை கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வந்துடுச்சு. இனி நான் எப்படிப்பா அங்கே போய் அவங்க மூஞ்சில முழிப்பேன்? என்ன என்ன நினைப்பாங்க சொல்லுங்க? கஷ்டமாக இருக்குப்பா. வசதி இருக்கோ இல்லையோ, கல்யாணம் பண்ணியாச்சு, நம்பி போயாச்சு. இனி அங்கே வசதி இல்லை, மாப்பிள்ளை நல்லா இல்லை, மாப்பிள்ளை வீட்டில் யாரும் நல்லா இல்லை, யாரும் சரியில்லை, வசதி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு ஓட வாப்ப முடியும் இல்லை உடியாற முடியுமா சொல்லுங்கள்? தெரிஞ்சு போயாச்சு, தெரிஞ்சாச்சு. சரிப்போ எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்லி அவன் என்னை ஏமாற்றிட்டான். அதுதான் உண்மை. ஏமாற்றிட்டான், ஃபுல்லாக ஏமாற்றிட்டான். பணக்கார மாதிரியே நடித்தான். ஆனால் நான் பணக்காரனா உண்மையாக லவ் இருந்ததுனால தானேப்பா இப்போ நான் வாழுறேன். சரி, பணக்காரனை மட்டும் அவனை பார்த்துருந்தேன் அப்படின்னா இப்போ அவனுக்கிட்ட வாழ்கிற வாழ்வனா என்ன சொல்லுங்கள்? வாழ மாட்டேன் இல்லை. ஏதோ உண்மையாக லவ் இருந்துச்சு அவன் மேலே, சரின்னு சொல்லி அவன் கூட வாழ்ந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு ஏமாத்துவான்னு எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் இப்போ என் மேலே பாசமாக தான் இருக்கேன். அதனால எல்லாத்தையும் சகிச்சுட்டு சரி ஓகே லைஃப் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் வாழ்ந்துட்டுருக்கேன்ப்பா. அம்மாட்ட எவ்வளோ சொல்கிறேன், கேட்பேனான்ருச்சுப்பா. அத்தை சொல்லன்பு, என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு அத்தை. அவள் வரலங்கிறா, அவள் லைஃப்பை ஒத்துக்கிட்டா, அவள் ஏற்றுக்கிட்டா, வரலன்னு சொல்கிறா. நீங்கள் ஏன் அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? வா வான்னு இழுத்துட்டு வந்தீங்க. இப்போ அவள் சொல்கிற மாதிரி திருப்பி அவள் எப்படி அவள் ஃபேமிலி கூட சேருவா சொல்லுங்க? எப்படி சேருவா? ஏன் தான் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன அன்பு, நீயும் புரியாமல் பேசுகிற? அங்கே ஒரு வசதி இல்லை தெரியுமா? எப்படி இருக்க முடியாவ? எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவன் ஆனால் அவளுக்கு கஷ்டமாக இருக்கான்னு எனக்கு தெரியல அன்பு. எனக்கு அவளை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. நம்ம பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுறா இவ்வளோ கஷ்டப்படுறான்னு. அவள் அதான் நினைக்கிறாளா என்னன்னு எனக்கு தெரியல. அவள் எதுவும் அதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணலை. நீங்கள் ஏன் நினச்சி ஃபீல் பண்ணுறீங்கன்னா நானும் கேட்குறேன். அவள் நினைக்கலம்மா, எனக்கு கவலையாக இருக்குல்ல. அப்படி விட்டுட்டு என்னால் பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன? வாடி நான் தான் இழுத்துட்டு வந்துட்டேன், அந்த வாழ்க்கையே தேவையில்லைன்னு. அதுக்கு மேலே இவ தான் முடிவு பண்ணணும். ரொம்ப தான் அப்படியே உருகுறா. இதெல்லாம் பேசாதீங்க அத்தை. இது அவள் லைஃப் விஷயம், அவள் தான் முடிவு எடுக்கணும், நாம கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.